மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, ஒரு ஓப்பன் மீடியாவில் ஒரு சோர்ஸ் இருக்குது. ஆதவ் அர்ஜூனா பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ப்ரெஸ் மீட்டு. செய்தியாளர்களை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணி கூல் அண்ட் காமாக ரொம்ப அழகாக கடந்து போயிருக்காங்க. இந்த செய்தியாளர் சந்திப்பை பற்றி நம்ம ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட ஐடியா. ஏன் இதை பற்றி நம்ம பேசணும்னா, இந்த செய்தியாளர் சந்திப்பில் 7 விஷயங்களை கட்சி உங்கள்கிட்டையும் என்கிட்டையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கு. இந்த 7 விஷயங்களை தாவேக்காவோட தோழர்களாக இருக்கக்கூடிய நம்ம ரொம்ப அழகாக உள்வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த விஷயத்தை நம்ம உள்வாங்கினா மட்டும்தான் இந்த 7 விஷயத்தை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ கட்சி ஒரு விஷயத்தை நம்மள்கிட்ட சொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் அங்கே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. என்னுடைய பங்களிப்பை இந்த வீடியோவில் கொடுத்துட்றேன். இந்த செய்தியாளர் சந்திப்பை நம்ம எந்த கோணத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக இருக்க போகுது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம தொட போகிறோம். குறிப்பாக சொல்ல போனால் அந்த செய்தியாளர் சந்திப்பில் 41வது நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கேள்வி வந்து விழுகும். அதை கூட ஆதவண்ணா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு முன்னாடி கட்சி 2 படிநிலைகளை தாண்டி வந்திருக்கு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா வேலிடா அந்த இடத்துல வந்து நின்றுருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் பாயிண்ட். வகுப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அரசா வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஜயண்ணா பார்த்தீங்கன்னா 14/5, அதாவது ஹியரிங்க்கு முத நாள் முன்னாடி அறிக்கை வெளியிட்டாங்க. கேரள அரசை மேற்கோள் காட்டி அந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை ரொம்ப அழகாக ரொம்ப தெளிவாக இன்னொன்று சிடிஆர் அண்ணா கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க. நம்மளுடைய கட்சியோட துணை பொதுச் செயலாளர் சிடிஆர் அண்ணா கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பாக அப்பையும் இந்த திமுக அரசு எந்த வேலையும் பார்க்கல. அதுக்கடுத்து அடுத்த ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா கேரளா அரசு வழக்கு தொடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா தவெக தன்னுடைய கொள்கை நிலைப்பாடை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்திருக்கு ஆதவ் அர்ஜூனா அவர்கள் மூலமா, ஒரு ஸ்ட்ராங்கான பிரஸ் மீட் மூலமா. ஏன்னா சிடிஆர் அண்ணா பிரஸ் மீட் கொடுக்கும்போது கேரளா அரசு வழக்கு தொடுக்கல. ஸோ கேரளா அரசு வழக்கு தொடுத்தோன்னே ரொம்ப அழகாக அதை கேப்சர் பண்ணி கையாண்டிருக்காங்க தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறதா இங்கே மொதல் பாயிண்ட். இங்கே தமிழக வெற்றி கழகம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ இண்டிவிஜுவலாக அரசியலமைப்புக்கு எதிரான இந்த வழக்கை இண்டிவிஜுவலாக ஒருத்தர் நான் போய் போராடுறதுக்கும், ஒரு கட்சியாக போய் போராடுறதுக்கும், ஒரு அரசா போய் போடுறதுக்கும் நீதிமன்றத்தோட நடைமுறையில் மாற்றங்கள் இருக்கு. நீதிமன்றத்தோட விதிமுறைகள் வேற இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மரபு அப்படிங்கிற ஒன்று இருக்கு. 8 கோடி பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் அரசியலமைப்புக்கு எதிரான வழக்குன்னு வந்து நிற்கும் போது நீதிமன்றம் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து அந்த வழக்கை விசாரிக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் இப்போ அரசு கிடையாது, நாங்கள் இப்போ கட்சி தான். எங்களுடைய எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா கட்சியாக ஒரு சீனியர் கவுன்சிலை வச்சு இந்த வழக்கை நடத்துறது. ஏன்னா இஸ்லாமியருக்கு மிக எதிரான ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு சட்டம் தான் அந்த வகுப்பு சட்டம். அந்த சட்டத்தை பார்த்தீங்கன்னா அரசியல் வேறுபாடுகளை கடந்து நீங்க செய்யுங்க, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, திமுகவோட கூட்டணி கட்சிகளும் இதை வலியுறுத்துங்கன்னு சொல்லி வலியுறுத்தல் பாணியில் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக வெற்றி கழகம் இந்த பிரஸ் மீட்டை நடத்தியிருக்கு. வலியுறுத்தும் போது கேட்கலன்னா அடுத்து என்ன பண்ணுங்கிறத உங்க கவனத்துக்கு விட்டுறேன். நம்பர் 1 பாயிண்ட். இப்போ நம்பர் 2 பார்த்தீங்கன்னா அந்த செய்தியாளர் சந்திப்பில் வடகாடு இஷ்யூ வருது. நம்ம தோழர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வடகாடை பற்றி தவெக ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி நிறையா கோச்சுக்கிட்டாங்க, நிறையா வருத்தப்பட்டாங்க. என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு.
நம்ம கட்சி என்ன ப்ராசஸில் இருக்குது அப்படிங்கிறத அந்த செய்தியாளர் சந்திப்பு ரொம்ப தெளிவாக நமக்கு புரிய வைக்குது. வடகாடு இன்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆர்ப்பாட்டமும் ஒரு நாள் போராட்டமும் டிவி சேனலில் வந்தால் மட்டும் அந்த பிரச்சனை தீந்துருமா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியை ஆதவ் அர்ஜூனா அவர்கள் கேட்குறாங்க. எல்லா ரிப்போர்ட்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் எஸ்பி என்ன வேலை பார்த்தான் இருக்கு, அதற்கு உயர்நீதிமன்றம் என்ன மாதிரி சில விஷயங்களை செஞ்சிச்சுங்கிறது முதற்கொண்டு எங்கள்கிட்ட இருக்கு. நாங்கள் எல்லா மாதிரி அரசியல் கட்சி மாதிரி இந்த விஷயத்தில் பயணிக்க விரும்பலை. ஒரு நாள் அடையாள ஆர்ப்பாட்டம் பண்ணிவிட்டு வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த அரசு சமூக நீதிக்கான அரசுன்னு சொல்றது எங்களுடைய நோக்கம் கிடையாது. நாங்கள் இந்த பிரச்சனையை நிரந்தர தீர்வை நோக்கி நகர்றோம். அந்த நிரந்தர தீர்வை எப்படி செயல்படுத்த முடியுமோ அதுக்கேற்றபடி செயல்படுத்துவோம். இந்த பிரச்சனையோட நிரந்தர தீர்வாக எங்கள் டிஸ்கஷன்ல எங்களுக்கு வந்தது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஜாதி ரீதியான தலைவர்களை நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு கியூ பிரான்ச் போலீஸ் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இவங்க போய் ஜாதி ரீதியான ஒரு பிரச்சனையை கிளப்புறதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனையை முடிக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் தமிழக அரசியல் களத்தில் ஜாதி விலக்கி வைக்கப்படும். நம்ம தமிழக அரசியல் களத்தில் ஜாதி அடிப்படையில் மக்கள் ஓட்டு போடுறது கிடையாது. மக்கள் பார்த்தீங்கன்னா அரசு அடிப்படையில் தான் ஓட்டு போடுறாங்க. ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஜாதி ஒழிக்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தோழர்கள் மிக முக்கியமாக அதை செஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தலித்துக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நிறைய விஷயங்கள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த 4 வருஷம் நடக்கிறத பார்க்கும்போது இந்த அரசு தலித்துக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கை எடுக்காத அரசு நடவடிக்கை எடுக்காம இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொடுமைகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. இதற்கு நிரந்தர தீர்வு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி ரீதியாக செயல்படுற தலைவர்களை கண்காணிக்கணும் அப்படிங்கிற அந்த நிரந்தர தீர்வை தவெக பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை பற்றி ஏன் பேசலாம்னு கேட்டாங்க. பேசிவிட்டு ஒரு நிரந்தர தீர்வை செய்தியாளர் சந்திப்பில் டான்னு பார்த்தீங்கன்னா அதை ஒன்றா வெளிப்படுத்தியிருப்பாங்க. இது என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மூணாவது மிக முக்கியமான விஷயம், நம்ம கட்சி இந்த மீடியாவில் எப்படி ப்ரொஜெக்ஷன் ஆகுதுங்கிறத ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜூனா சொல்லியிருப்பாங்க. நாங்கள் வந்து இருக்கிற 10 கட்சி மாதிரி செயல்பட விரும்பலைங்க. அதாவது ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணல, ஏன் போராட்டம் பண்ணல, ஏன் பேரணி வைக்கல, ஏன் நடக்கலை, ஏன் உட்காரலன்னு சொல்லி எங்களை நோக்கி கேட்காதீங்க. நாங்கள் நிரந்தர தீர்வுகளை நோக்கி நகர்றோம். இந்த தீர்வை இந்த கட்சி செயல்படுத்தணும்னா என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் நாங்கள் செய்வோம். இந்த நிரந்தர தீர்வில் எங்களுக்கு சில புரிதல் இருக்கணும்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஒரு பிரச்சனையை தொட்டோன்னா அந்த பிரச்சனையை போய் தீர்க்கணும். அது பரந்தூர் விஷயமா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிரான ஒரு பிரச்சனையை நாங்கள் தொடும்போது அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கப்பட்ட பிறகு தான் நாங்கள் அடுத்த பிரச்சனையை தொடுவோம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஃபோக்கஸ் அந்த பிரச்சனையில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அடுத்தடுத்த பிரச்சனைகள் நாங்கள் அத்தனையுமே கவனிக்கிறோம், அத்தனை ரிப்போர்ட்டும் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிற மிக முக்கியமான தெளிவை கொடுத்துருக்காங்க. இப்போ நாலாவது மிக முக்கியமான விஷயம், எம்ஜிஆர் அடிப்படையில் ஒரு கேள்வி ஒன்று எழுப்புனாங்க அந்த பிரஸ் மீட்டில் 41வது நிமிஷம். அதில் பார்த்தீங்கன்னா ஆதவன்னா ரொம்ப அழகாக டீல் பண்ணியிருப்பாங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு கட்சியிலேருந்து பிரியும் போது அவர் கீழே இவ்வளோ மாவட்ட செயலர் இருந்தாங்க, அவருக்கு இவ்வளோ பெரிய அரசியல் அனுபவம் இருக்குது. எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நடிகராக அவர் வந்து பெரிய அரசியல்வாதியெல்லாம் ஆயில்ல, விஜய் அண்ணா வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு எப்படி அரசியல்வாதி ஆக முடியுங்கிற ஒரு நுட்பமான கேள்வி கேட்டாங்க. அதற்கு நம்ம தோழர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணன் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கும்போது ஒரு ஒத்துக்கிட்ட படத்தை முடிச்சுட்டு என்னுடைய அடுத்த 30 வருஷம் முழுக்க முழுக்க அரசியல் தாங்கிறத தெளிவுபடுத்துறாங்கிற விளக்கத்தை கொடுத்தோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆதவ் அர்ஜூனா அவர்கள் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வேலை செய்யக்கூடிய நம்ம அத்தனை பேருமே பெருசாக நம்புறாங்க அப்படிங்கிறது அங்கே ரொம்ப தெளிவாக தெரியுது.
எம்ஜிஆர் வந்து பெரிய கட்சியில் பயணித்து அதுக்கப்புறம் கட்சியை உடச்சி வெளியே வந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா உதவியோட இந்த விஷயத்தை சாத்தியமாக்கி காட்டுறோம். சோஷியல் மீடியாவில் எங்கள் தாக்கம் எவ்வளோ தூரம் மிக தீவிரமாக இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் சோஷியல் மீடியா கிடையாது. இன்னைக்கு விஜய் அவர்கள் இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து செயல்பட்டாலும் இவர் கூட சோஷியல் மீடியாவில் கூட நிற்கக்கூடிய பல தோழர்கள் இருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியா வச்சு 2026 எலெக்ஷனில் நாங்கள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறோங்கிறத எலெக்ஷன் அன்னைக்கு பேசுவோம்னு சொல்லி ஆதவன்னா சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இம்பாக்டை, ஏன்னா சோஷியல் மீடியாவில் நம்ம பசங்க எழுப்புற கேள்விகளுக்கு இப்போ பெருசாக பதில் கிடைக்கிறதே கிடையாது, ரொம்ப தீவிரமாக செயல்படுறாங்க. ஸோ எம்ஜிஆர் அவர்களுக்கு அது இருந்துச்சு, விஜய் அவர்களுக்கு இது இருக்குன்னு சொல்லி வேறுபாடை காமிச்சு 2026 சாத்தியப்படுத்துவோம் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏன் செய்தியாளர் சந்திப்பை நடத்தலை அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. எப்போ எது தேவையோ அதை தான் செய்வோம். ஒரு இஷ்யூ வரும்போது இந்த இஷ்யூக்கு போராடினா கரெக்டாக இருக்குமா, இந்த இஷ்யூக்கு அறிக்கை வெளியிட்டால் கரெக்டாக இருக்குமா, இந்த இஷ்யூக்கு ஹேஷ்டேக் போட்டால் சரியாக இருக்குமா, இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா எந்த ஆங்கிளில் எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கணுமோ அந்த ஆயுதத்தை தான் கையில் எடுப்போம். சும்மா போயிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, சும்மா போயிட்டு உட்கார்றது, சும்மா போயிட்டு நடந்துட்டு வர்றது எங்கள் நோக்கம் கிடையாது. ஒரு நாள் தலைப்பு செய்தியாக மாறுறது எங்கள் நோக்கம் கிடையாது. அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்துவிட்டு அந்த பிரச்சனையை தமிழக வெற்றிக் கழகம் தீர்த்து வைத்தது அப்படிங்கிற அந்த மிக முக்கியமான இடத்துக்கு வர்றது தான் எங்கள் நோக்கமாக இருக்குது. அதற்கு எந்த மாதிரி பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ஸை நாங்கள் போடணுமோ அது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லா இஷ்யூவும் பார்க்குறோம், எல்லா இஷ்யூவும் நிரந்தர தீர்வை நோக்கி நகர்றோம். அந்த நிரந்தர தீர்வை சாத்தியப்படுத்துறதுக்கு என்ன வழிங்கிறத யோசிக்கிறோம், அந்த வழியை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம்னு சொல்லி ஆதவண்ணா தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பை ரொம்ப அழகாக கட்சியோட மைண்ட் செட்டை ரொம்ப அழகாக போட்டு உடைச்சிருக்காங்க. இந்த கட்சிக்கு நம்ம எதுவுமே சொல்ல வேண்டியது இல்லைங்க. ஏன்னா இந்த கட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக ரொம்ப ஆக்டிவாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு முன்னாடி ஃபார்வர்ட் திங்கிங்கில் ஒரு எப்படி சொல்றது ஒரு 10 மடங்கு முன்னாடி இருக்காங்க. ஸோ அவங்களோட நம்ம ஒருங்கிணைந்து பயணிச்சாவே நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படிங்கிறதான் இந்த செய்தியாளர் சந்திப்பை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவோட மக்கள் சந்திப்பு எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏன் ரோடு ஷோலாம் பிளான் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. நாங்கள் எங்கே பிளான் பண்ணுறோம்? இப்போ நான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய எஸ்பிட்ட போய் கேளுங்க. நீங்கள் எந்திரிச்சு கை காமிச்சா தான் மக்கள் நகர்வாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை யாருமே பார்த்தது கிடையாது. நாங்கள் அரசோட பேசிக்கிட்டு இருக்கோம், காவல்துறையோட பேசிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக 2026 பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னாடி ஒரு மக்கள் சந்திப்பு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நடத்தப்படும். அந்த சந்திப்பு எவ்வளோ அழகாக பிளான் பண்ணி நடத்தணுங்கிறத கூடிய சீக்கிரம் பாருங்க. டிசம்பர் மாதம் பாருங்க, தவெக அப்படிங்கிற கட்சி எவ்வளோ பெரிய எதிர்கட்சிங்கிற உண்மை உங்களுக்கு புரிய வரும். டிஎம்கே விசஸ் டிவிகேங்கிற அந்த நரேட்டிவ்க்கு நாங்கள் மக்கள் சந்திப்பை எவ்வளோ தூரம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி அந்த செய்தியாளர் சந்திப்பில் ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜூனா சொல்லியிருக்காங்க. அப்போ பெருசான பல சம்பவங்களை நம்ம காத்திருந்து பார்க்கலாம். நிச்சயமாக பெருசான பல சம்பவங்களுக்கு திட்டமிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் புரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்பை பற்றி ஒரு லெஃப்ட் ஹேண்டில் ஒரு கேள்வி கேட்டு அந்த பிரஸ் மீட்டை முடிச்சிருப்பாரு. என்ன விஜய் என்ன செய்தியாளர் சந்திக்கலன்னு சொல்லி கேட்குறீங்க, நீங்கள் முதலமைச்சர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூப்பிடுறீங்க, கிளைமேட் எப்படி இருக்கு, அடுத்து என்ன திட்டங்களை திட்டுவீங்க, அடுத்து என்ன பண்ணுவீங்க, இதுதான் செய்தியாளர் சந்திப்பா? நீங்கள் எங்கள்கிட்ட எழுப்ப வேண்டிய கேள்வியை இவ்வளோ ஆக்ரோஷமாக கேட்கக்கூடிய கேள்வியை எங்களுடைய ஃபியூச்சர் பிளான்ஸை கேட்குறீங்க, ஏன் செயல்படலன்னு கேட்குறீங்க.
முதலமைச்சரை நோக்கி வந்து எப்போ அடுத்து ஊட்டி வருவீங்க, எப்போ அடுத்து கொடைக்கானல் வருவீங்கன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் உண்மையான செய்தியாளர் சந்திப்பா அப்படிங்கிற நமக்கு எதிராக ஒருத்தர் கேள்வி கேட்டார்ல, ரொம்ப ஆக்ரோஷமா அவரை நோக்கி கேள்வி கேட்டார். நீங்கள் முதலமைச்சரோட செய்தியாளர் சந்திப்புக்கு போகிறதுக்கு ஏற்பாடுகளை நான் செய்யறேன், கேள்வி நீ கேட்பியா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியை ஆதவன் நாங்கள் கேட்டிருக்காங்க. ஸோ தேவைப்படும் போது நம்ம அண்ணன் செய்தியாளர் சந்திப்பார். செய்தியாளர்கள் தேவைப்படும் போது அண்ணன் பார்க்க மாட்டார். அண்ணனுக்கு எப்போ செய்தியாளர் சந்திச்சா அந்த பிரச்சனை தீர்க்கப்படும் தோணுதோ அன்னைக்கு தவெக சார்பாக செய்தியாளர் சந்திப்பு நடக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிரஸ்ஸுக்கு தேவைப்படும் போது அண்ணா செய்தியாளர்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதாவது பிரஸ் பார்த்தீங்கன்னா சில தலைவர்களை தேவைப்படும் போது பயன்படுத்தி பயன்படுத்தி அந்த தலைவர்களை இல்லாமல் பண்ணிட்டாங்க. நான் யாரை சொல்கிறேங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஸோ தமிழக வெற்றி கழகம் இங்கே தெளிவாக இருக்குது. எங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ தான் செய்தியாளர் சந்திப்பு. ஸோ செய்தியாளர் சந்திப்புங்கிறது நீங்கள் ஆசைப்பட்ட போதெல்லாம் நடக்காதுங்கிறத ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக தன்னுடைய ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் உண்மைக்குமே சொல்கிறேன், நல்ல எஃபெக்ட், நான் சூப்பரான ஒரு செய்தியாளர் சந்திப்பு, மாற்றுக்கிறதே கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு. அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி நம்ம போக ஆரம்பிக்கிறோம். ரொம்ப தெளிவாக நம்ம ஒர்க்கை பார்க்குறோங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் நமக்கு வந்திருக்கு இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு அப்புறம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து மிக முக்கியமான விஷயத்தை பேசிகிட்டு இருக்கோம். டிவிகே சார்ந்த ஏராளமான பல தகவல்களை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.